Tamilaga seithigal மற்றும் சென்னை இதழ் செய்திகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நமது சென்னை இதழ் பத்திரிகையின் ஜனவரி மாதம் இதழ் வெளியீட்டு மற்றும் புதிய அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி சென்னை இதழ் ஆசிரியர் திரு யாதவராஜ் அவர்களின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை இதழ் பத்திரிகையின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், செய்தியாளர்கள், புகைப்பட கலைஞர்கள் மற்றும் புதிய செய்தியாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் 2025 ஆண்டுக்கான புதிய ஆலோசனைகள், புதிய நிபந்தனைகள், புதிய விதிமுறைகள் போன்றவைகள் கலந்துரையாடப்பட்டன. நன்றி, வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் மற்றும் சென்னை இதழ் வலைத்தள சேனலை காணுங்கள். நன்றி, வணக்கம்.